வணக்கம். இது வந்து நம்ம ஊர் கும்பகோணம் கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் ஆர்ட்டு. இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் நுழையிறோம். இப்போ இங்கே ரவுண்டானா ஒன்று பண்ணியிருக்காங்க. புல்லெல்லாம் வெட்டி புல்லெல்லாம் இருக்குது, கொஞ்சம் காஞ்சாப்புல இருக்குது கோடையினால். இங்கே ஒரு அஞ்சாறு மரங்கள்லாம் இருக்குது. இது வந்து இங்கே ஒரு ஏடிஎம் இருக்குது. இங்கே கும்பகோணம் ரயில்வே போலீஸ் ஆஃபீஸு. அதுக்கப்புறம் அப்படியே போகிறாங்க. கார் பார்க்கிங்லாம் இருக்குது, வெஹிக்கிள் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. இது பார்சல் ஆஃபீஸுக்கு போகிற வழி. இங்கே சைடில் ஆட்டோஸ்லாம் இருக்கும், கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் நல்ல இடம் விஸ்தாரமாக இருக்குது. இங்கே கற்பக விநாயகர்னு ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. அது வேப்ப மரம் அரச மரம் ரெண்டும் அதில் இருந்துட்டுருக்கு. கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா இருக்கும், எல்லாமே நல்லாவே இருக்குது. இதில் ஒரு என்னென்னா, முன்ன வந்து இந்த பார்க்குக்கிட்ட முன்ன ஒரு வா ரெண்டு பெரிய மரங்கள், வாழும் மரங்கள் இருந்தது. அதில் குருவிகள்லாம் ஏகப்பட்டது குருவிகள் இருக்கும். சாயந்தரம் வந்தால் காக்கா குருவி இதெல்லாம் இருக்கும். அதுதான் இப்போ பார்க்க முடியல கும்பகோணம் ரயில்வே ஜங்ஷன். மற்றபடி கற்பக விநாயகர் ரொம்ப அருளாய்ந்த விநாயகர். இதை விட இந்த இடத்த விட்டு கிளப்பணும்னு பார்த்தா முடியல. ஒரு பிள்ளையாரோட சக்தியால் இந்த ஸ்டேஷனோட ரிசர்வேஷன் கவுண்டர் மற்றும் டிக்கெட் வாங்குகிற இடம், போர்டு எல்லாமே பண்ணியிருக்கா. பிளாட்ஃபார்ம் ஒன்று இது இப்போ போயின்னு இருக்கிறது. பிளாட்ஃபார்ம் ஒன்று காமிக்கிறேன். மக்கள்லாம் கிளம்புற ட்ரெயினுக்காக வந்து நிற்கிறாங்க, ஜங்ஷனில் நிற்கிறாங்க மற்றவங்க. மற்றபடி நல்லா மெயின்டெனன்ஸ் வரும். இந்தியாவிலே ஏதோ நா நாலாவது அஞ்சாவது இடத்துல இருக்குது கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன். குட்ஸ் எல்லாம் அண்ணன்ட வந்து நெல் மூட்டையெல்லாம் இறக்குறது ஏற்றுறதுக்கெல்லாம் இருக்குது. நல்ல அருமையான ஒரு இது. விவேகானந்தர் படம் இதெல்லாம் போட்டிருக்கு. சும்மா நம்ம ஊர் கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு வியூ போட்டேன், அவ்வளோதான். Thank you Ramasamy from Kumbakonam. Thank you.